நீ எந்த இடத்துல வெட்கப்பட்டியோ அந்த இடத்துல உன் தலையை நான் நிமிர பண்ணுவேன்னு அதான் ஆண்டவர் சொல்றாரு. எந்த இடத்துல நம்ம புறக்கணிக்கப்பட்டோமோ அதே இடத்துல நம்முடைய தலையை உயர்த்துகிறவர் தான் நம்முடைய கர்த்தர். ஹல்லேலூயா. எத்தனை பேர் தீர்மானம் எடுக்க போறீங்க? அப்போ சில நேரங்களில் வந்து சிலருக்கு சில பொறுப்புகள் கொடுக்கும்போது கூட உதறி தள்ளுவாங்க. ஏன் உதறி தள்ளுவாங்கன்னா, அவங்கள பிடிக்காத ஒரு ரெண்டு பேர் அங்க இருப்பாங்க, அவங்கள திட்டுற ரெண்டு பேர் அங்க இருப்பாங்க, அவங்கள ஏற்றுக்கொள்ளாத ரெண்டு பேர் இருப்பாங்க. இந்த ஏற்றுக்கொள்ளாத இந்த ரெண்டு பேருக்காக கொடுக்கிற பொறுப்பை செய்ய மாட்டாங்க, ஊழியத்தை செய்ய மாட்டாங்க. யாருக்கு நஷ்டம்? யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு தான் நஷ்டம். அவங்க ரிஜெக்ட் பண்றதுனால நீங்க வந்து அந்த காரியத்தை செய்யலைன்னா அவங்களுக்கு என்ன நஷ்டம்? உங்களுக்கு தானே நஷ்டம், உங்களுக்கு தானே அந்த காரியத்தை நீங்க இழந்துடுறீங்க. ஆனாலும் ஆண்டவருடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதம் சொல்லுகிறது, இந்த உலகத்துல வந்து எப்படி சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்றது, நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். ஆண்டவர் எங்கேயாவது க கெட்ட வார்த்தையில பேசியிருக்காரா? ஆண்டவர் எங்கேயாவது கத்தி எடுத்து தூக்கிட்டு போயிருக்கிறாரா? ஆண்டவர் எங்கேயாவது இரண்டாவது யாராவது ஒருத்தரை சபிச்சிருக்கிறாரா? இல்லவே இல்லை. இந்த உலகத்திலே இருந்த நாட்களிலே ஆண்டவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஆனா வேதம் சொல்லுது, அவர்களோ அவரை அவரோ அவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, ரிஜெக்ட் பண்ணாங்க. ஏப்பா அவரை எதுக்குப்பா ரிஜெக்ட் பண்றீங்க? என்ன காரணம்ப்பா? ஏதாவது ரீசன் சொல்லுங்கப்பா. ஏதாவது அவர் தப்பு பண்ணாரா? ஏதாவது உங்களை திட்டினாரான்னு கேட்டா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு பிடிக்கல, எங்களை இப்படி பேசுறாரு அப்படி பேசுறாரு. ஏதாவது ஒரு சாக்க ஒன்ன வச்சுட்டு ஏதாவது ஒரு சாக்க ஒன்ன சொல்லிட்டு அவ்வளவுதான், அதை பின்பற்றவங்க தான் அவங்களா இருக்காங்க. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே இந்த உலகம் வந்து ரிஜெக்ட் பண்ணுமானால் உங்களையும் என்னையும் எல்லா இடத்திலையும் எப்பொழுதும் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதற்காக அந்த இடத்துல விட்டு நான் போயிருவேன், அந்த இடத்துல நான் கண்டினியூ பண்ண மாட்டேன்ற அந்த ஆவியை எடுத்து போட்டு அந்த இடத்துல நான் நிற்பேன், அந்த இடத்துல நான் ஜெபம் பண்ணுவேன், அந்த இடத்துல இவர்கள் ஒரு நாள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள், அந்த அளவிற்கு ஆண்டவர் என்னுடைய சூழ்நிலையை மாற்றுவார்னு நீங்க உறுதியா நின்னீங்க அப்படின்னா, நீங்க ரிஜெக்ட் பண்ற இடத்துல கர்த்தர் உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறதற்குன்னு ஒரு பெரிய கிரௌடை ஆண்டவர் கட்டளை இடுகிறதற்கு வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.